சிவாய நம. இன்னைக்கு டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. 4 அற்புதமான நாட்கள் ஒரே நாளில் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ங்க இந்த நாள். அப்படி என்ன 4 விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் இன்னைக்கு கார்த்திகை வளர்பிறை துவாதசி. இன்னைக்கு தான் பெருமாளுக்கும் துளசிக்கும் திருமணமான நாள். இன்னைக்கு பெருமாளையும் துளசியையும் நம்ம வழிபடும் பொழுது சகல சௌபாகியமும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் 4 o'clock day start ஆகிடுச்சு. துளசி தேவிக்கும் பெருமாளுக்கும் நம்ம வீட்டில் பூஜை முடிஞ்சுச்சு. இரண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரதோஷம். சிவபெருமானுக்கு உகந்த அற்புதமான விரத நாட்களில் ஒன்று தான் பிரதோஷம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாள். ஈவினிங் 4:30 to 6 மணி வரையும் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டு அவருக்கு சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணி வழிபடும் பொழுது சகல தோஷங்களும் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. மூன்றாவது, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாளை முருகப்பெருமானுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறது அதி அற்புதத்தை நம்ம வீட்டில் நிகழ்த்தும். கடன் தொல்லை நீங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வேலை வாய்ப்பு பேர் புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீப வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து நான்காவது, இன்னைக்கு மாலை 6:22க்கு மேலே பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்னைக்கு 6:30க்கு மேலே வீட்டில் 5 விளக்குகள் ஏற்றி வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. இதை பரணி தீபம்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்காக ஏற்றக்கூடியது. இந்த பரணி தீபம் ஏற்றதால என்ன பலன் அப்படின்னா, நமக்கும் நம்மளோட முன்னோர்களுக்கும் நம்மளோட அடுத்த சந்ததிகளுக்கும் யம வாதகையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு காலையிலேயே நம்ம வீட்டில் துளசி பூஜை முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா துளசி பூஜை இன்னைக்கு மாலையில் கூட நீங்கள் செய்யலாம். துளசி பூஜை பண்ணுங்க, பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பரணி தீபம் மறக்காமல் ஏற்றிருங்க. செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு போட்டுருங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்கங்க. இப்போ தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் இதே மாதிரி 4 அற்புதமான நாட்கள் இணைந்த நாள் எப்போ எந்த வருஷம் வருதோ அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த வருஷம் வந்திருக்கு. இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.